இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, அரியலூர், கரூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல்லில் தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளில் வடிகால் வசதியை அதிகப்படுத்தி பயிர் மூழ்காதவாறு தேங்கியுள்ள நீரை வெளியேற்ற வேண்டும். வாழை மரங்கள் காற்று மற்றும் மழையால் சாயாமல் இருக்க வாழை மரங்களுக்கு முட்டு கொடுத்து பாதுகாக்கவும். தற்போது நிலவும் வானிலையின் காரணமாக கால்நடை தொழுவத்திலும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளிலும் தண்ணீர் தேங்குவதை தவிர்த்து வடிகால் வசதி ஏற்படுத்தவும், தீவனப் பொருட்களை மழைநீரில் நனையாமல் பாதுகாக்கவும், வெளிப்புற ஒட்டுண்ணிகளை தவிர்க்க தேங்கி நிற்கும் மழைநீரை கால்நடைகள் குடிப்பதை தவிர்க்கவும். மிதமான முதல் கனமழை எதிர்பார்க்கப்படுவதால் கன்றுகள் மற்றும் ஆட்டுக்குட்டிகளை மேட்டுப்பாங்கான பகுதியில் மழை சாரல் படாமல் பாதுகாக்கவும். இனி வருவது தகவல் நேரம். இன்றைய தகவல் நேரத்தில் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி பிஎன்பி உழவர் பயிற்சி மையத்தில் நடைபெறவுள்ள பயிற்சி குறித்த அறிவிப்பு. பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று லாபகரமான முறையில் காளான் வளர்ப்பு குறித்த ஒரு நாள் பயிற்சி சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி பஞ்சாப் நேஷனல் வங்கி உழவர் பயிற்சி மையத்தில் நடைபெறவுள்ளது. ஆர்வமுள்ள இளைஞர்கள், தொழில் முனைவோர், சுய உதவிக் குழுக்கள் இப்பயிற்சியில் பங்கேற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பயிற்சி குறித்த விவரங்கள் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: இயக்குனர், பஞ்சாப் நேஷனல் வங்கி, உழவர் பயிற்சி மையம், பிள்ளையார்பட்டி, சிவகங்கை மாவட்டம். தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஐந்து ஏழு ஐந்து ஏழு ஒன்று ஆறு. இனி வருவது வேளாண் சந்தை. இன்றைய வேளாண் சந்தையில் தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் உழவர் சந்தையில் காய்கறிகளின் இன்றைய விலை நிலவரம். கத்திரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், வெண்டைக்காய் ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், அவரைக்காய் ஒரு கிலோ ஐம்பத்து ஐந்து ரூபாய்க்கும், புடலங்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், சுரக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், பாகற்காய் ஒரு கிலோ முப்பத்து ஐந்து ரூபாய்க்கும், பீர்க்கங்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், கொத்தவரை ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ ஐம்பத்து ஐந்து ரூபாய்க்கும், பெரிய வெங்காயம் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், தக்காளி ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், இஞ்சி ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கும், பூசணிக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், வாழைக்காய் காய் ஒன்று பத்து ரூபாய்க்கும், தேங்காய் ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், முள்ளங்கி ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்து ஆறு ரூபாய்க்கும், பீன்ஸ் ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், கேரட் ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், பீட்ரூட் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், முட்டைக்கோஸ் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், சவுசவ் ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், கீரைகள் கட்டொன்று ஆறு ரூபாய்க்கும், கருவேப்பிலை ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கும், கொத்தமல்லி ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், புதினா ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இனி வருவது வேளாண் வானிலை.
இன்றைய வேளாண் வானிலையில் மிகு மழை பொழியும் மண்டலமான கன்னியாகுமரி மாவட்டத்தில் காற்றின் வெப்பநிலை அதிகபட்சமாக முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்சமாக இருபத்தி மூன்று புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸாகவும் காற்றின் ஒப்பு ஈரப்பதம் நாற்பத்தி ஏழு சதவிகிதமாகவும் காற்றின் வேகம் மணிக்கு ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டராகவும் மண்ணின் ஈரப்பதம் பதினைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் எட்டு புள்ளி ஆறு சதவிகிதமாகவும் மண்ணின் வெப்பநிலை பதினைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் ஒன்று புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸ் ஆகவும் சூரிய கதிர்வீச்சு இரண்டாயிரத்து ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது கலோரி பெர் சென்டிமீட்டர் ஸ்கொயராகவும் வளிமண்டல அழுத்தம் எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஹெக்டா பாஸ்கல் அளவாகவும் இருந்தது. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.